Hi bro.
Hi bro.
உங்க பேர்?
Madhavan.
Madhavan. Super bro. உங்க பேர்?
Thulasinathan.
Super super. எல்லார் வாழ்க்கையுமே ஒரு ஃபர்ஸ்ட் லவ் கண்டிப்பா இருக்கணும். உங்க வாழ்க்கையில ம் இப்போ இல்லையா?
இருந்தது, இப்போ இல்லை. ம்.
ஓகே, அந்த லவ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது என் கோவத்தால தான் எல்லாத்தையும் நான் இழந்தேன்.
ஃபர்ஸ்ட் லவ் உங்க சக்ஸஸ் தான்.
ஆ.
சக்ஸஸாக இப்போ வந்து ஆயிடுச்சு.
ஆ. ஆகி ஒரு 4 இயர்ஸ் போச்சு.
அப்புறம் தான் சண்டை. 4 இயர்ஸ் லவ்வா?
ம். ஜஸ்ட் ரீசெண்டாக ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி தான்.
ம் 3 மந்த்ஸ் முன்னாடி தான் பிரேக்கப் பண்ணீங்களா? நீங்க பண்ணீங்களா?
அப்போ தான் நடந்தது.
நீங்க
அது கோவத்தால் வீட்டில் சண்டை போட்டு அவங்க வீட்டில் பிரச்சனை ஆகி இது வரைக்கும் ஆனால் அவங்களும் பிரேக்கப் பண்ணுற மாதிரி சொல்லலை, அப்படியே போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
ம் ம் அப்படியே போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த மெசேஜும் எந்த காலும் இல்லை.
ரீசெண்டாக போன மாதம் ஃபோன் வந்தது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் அந்த அளவுக்கு இல்லை அவங்க கிட்ட இருந்து.
ஓகே, அதை நினச்சி இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
அது எப்போ ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும் ப்ரோ?
சரி ஓகே ப்ரோ. சரி ஓகே, ஃபீலிங்ஸ் விட்டுருங்க. இப்போ நம்ம ஹாப்பிக்கு போயிடலாம். சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் அவளை பார்த்துருப்பீங்களா? அவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ம்.
எங்கே பார்த்தீங்க மொதல்? இந்த டியூஷன், காலேஜ், ரோடு அந்த மாதிரி எங்கே பார்த்தீங்க?
வீட்டாண்ட.
வீட்டாண்ட, வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்க. அப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க தான்.
ம். ஆமாம்,
இப்போ வந்து ஈஸி தான் இப்போ.
வீட்டாண்ட தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள.
ம்
யதார்த்தமாக நீ நான் வண்டி கழுவிட்டு இருக்கும்போது அவங்கள பார்த்தேன், வீட்டாண்ட தான்.
ம் ஒரு 4 இயர்ஸ் முன்னாடியா?
ஆ.
4 இயர்ஸ் முன்னாடி. சரி ஓகே ப்ரோ. நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணீங்களா, அவங்க பண்ணாங்களா?
ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் சொல்லலை. அது அப்படியே சொல்லாமலே ஃபோன்லேயே அப்படியே பேசின்னு இருந்தோம்.
ஏன் அப்புறம்? ம்
அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் வரைக்கும் சொல்லலை.
ம்
அதுக்கு அடுத்த 1 இயருக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களும் அது ரெண்டு பேரும் ஒரே டைம் தான் சொன்னோம்.
எப்படி ஃபோன்லேயே சொல்லிட்டீங்களா இல்லை நேரில் மீட் பண்ணி?
ஆ, நேரில் தான். ஃபர்ஸ்ட் டைம் நேரில் சென்னையில் தான் பார்த்து சொன்னோம்.
சென்னையிலே.
ஆமாம், பாண்டிச்சேரி தான்.
உங்கள் ஊர் எது? பாண்டிச்சேரி. அவங்க?
அவங்க வந்து சித்தி வீடு வந்து இங்கே, அவங்க ஊர் வேறு.
ம் ஓ, சித்தி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஆ.
இப்போ வந்தவங்க. Okay bro, okay bro. சரி, இப்போ உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அதிகமாக யார் சண்டை போடுவா? நீங்களா அவங்களா?
என் கோவத்தால தான் சண்டை. அவங்க வந்து ஈகோ விட்டு தர மாட்டாங்க, நான் கோவம் அதிகம் போடுவேன்.
ம் அப்போ ரெண்டு பேருமே குறைச்சல் இல்லைன்றீங்க.
அவ்வளோதான் வித்தியாசம் எங்க ரெண்டு பேருக்குள்ள. ஆ. ஆமாம்.
சரி ஓகே ப்ரோ.
ஆனால் என்னதான் இருந்தாலும் சண்டை போட்டால் சாரின்னு சொன்னால் செகண்ட் எல்லாம் மறந்துடும்.
சாரி கேட்டால் முடிஞ்சிடும். சரி, யார் இறங்கி போகிறது? ரொம்ப ரொம்ப இறங்கி போகிறது யார்? நீங்களா அவங்களா?
அது ரெண்டு பேரும் ஒரு ஒரு டைம், அது யாருன்றது கரெக்டாக சொல்ல முடியாது.
யார் மேலே தப்பு இருக்கோ அவங்க இறங்கி போயிருது அந்த டைம்.
ஆமாம். ஆமாம்.
Okay bro. யார் ஃபுட் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அதில் யார் வந்து அதிகமாக சாப்பிடுவா? நீங்களா அவங்களா?
அவங்க அவ்வளோலாம் சாப்பிடவே மாட்டாங்க, நான் தான் சாப்பிடுவேன்.
ஐயோ, நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி அவர் பதில் சொல்றாரு, இவர் தான் அவர் தான்.
அவன் தானே கூட இருக்கிறவனே.
சரி, உங்க ரெண்டு பேர்ல யார் அதிகமாக சைட் அடிப்பா?
அவங்க வந்து சைட்டிங் அடிக்கும்போது அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு இது பண்ணுவாங்க, நான் என் இஷ்டத்துக்கு இது அதை பற்றி இது பண்ண மாட்டாங்க.
ம்
சைட் அடிக்கிறேன்னா அது எங்கே போயிடுவேன், இங்கே தானே வந்தாகணும் அப்படின்னு விட்டுருவாங்க.
ஓ, அப்ப அவங்க ஆள் கூட இருக்கும்போது அந்த அந்த பொண்ணு சூப்பரா இருக்கல அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா?
சொன்னாலும் எதுவும் சொல்ல மாட்டா.
கம்முன்னு தான் இருப்பாங்க.
ஆமாம். அதுக்கு அடுத்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு சூப்பராக அந்த சண்டை போடும்போது சொல்லுவா, அந்த பொண்ணு சூப்பராக இருந்தாலும் அவங்க கிட்டே போ, எதுக்கு என்கிட்ட வர அப்படின்னு.
ம் இது கியூட்டா இருக்கு, இது ஜாலியா இருக்கும்ல அப்ப.
அது ஜாலியாக நிறைய இருந்தது.
Okay bro, okay bro, okay. இந்த வீடியோ மூலியமா சொல்றீங்க, சாரி கேட்டு முடிச்சிருங்க, பிரச்சனையை முடிச்சிருங்க.
இது வரைக்கும் தப்பு என் மேலே தான். பண்ண எல்லா தப்புக்கும் சாரி.
ஓகே, மறக்காம சேர்ந்துருங்க. உங்க பேர் என்னது?
என் பேர் மாதவன்.
அவங்க பேரு?
அவங்க பேர் வந்து பவித்ரா.
ஓகே பவித்ரா ப்ரோ, சி பவித்ரா சிஸ்டர், எப்படியாவது உங்க கூட சேர்ந்துருங்க. நல்ல பையனா இருக்காரு. Okay bro, thanks bro, thanks bro, ரொம்ப நன்றி ப்ரோ.
பரவாயில்ல.
ரொம்ப நன்றி bro. Ah.
It's not a game, it's a rich thing.